வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கேரட்டு, பயத்தம்பருப்பு, 2 கடலைப்பருப்பு, தேங்காய் போட்டு ஒரு காரமில்லாத ஒரு கறி பண்ண போகிறோம். ஒரு சாத்வீக சமையல் பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அகலமான ப்ரெஷர் பேன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டாண்டை போடுங்க. ஸ்டாண்டை போட்டுவிட்டு இந்த மாதிரி ஜலத்தை விடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டீமர் ஒன்று இருக்கும், அதை வச்சு விடுங்க. வச்சுட்டு இதெல்லாம் நம்ம ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கேரட்டு இதில் போட்டு விடலாம். இதில் இந்த மாதிரி ஜலம் விட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வைக்கலாம். இந்த மாதிரி போட்டோம்னா இந்த அது வேக வச்சு வடிகட்டணும். அது கேரட்டில் இருக்கிற சத்தெல்லாம் வெளியில் போயிடும். சாப்பிட்டா பஞ்சு மாரி வேணுங்கிறவங்களுக்கு அந்த மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். வயசானவா குழந்தையெல்லாம் இருந்ததுன்னா அதுகளுக்கெல்லாம் கொடுக்கணும், பல் இல்லாதவா அப்படின்னா அந்த மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். இந்தமாரி கேரட் இப்படி போட்டுன்ட்டு இதில் நான் ஒரு 1/2 அன் ஹவர் அந்த பயத்தம்பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்தமாரி ஜலத்தை வடிச்சு விடுங்கோ. அதையும் இந்தமாரி இதில் போட்டு விடுங்கோ. இந்தமாரி போட்டுன்ட்டு இதை வந்து ஒரு 5 விசில் விடுங்கோ. இந்த மாதிரி ஒரு 5 விசில் விட்டுன்னா நல்லா பதமாக வெந்து போயிடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம கேரட் கறிக்கு இப்போ எண்ணெய் வச்சுட்டுருக்கோம். இதில் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு தாளிச்சிருக்கோம். கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே இது வெந்துடுத்து. இது வெந்துட்டான் பார்த்துட்டோம். ஆவி போயிட்டு வெந்துடுத்து. இந்தமாரி நம்ம ஸ்டீம் குக் பண்ணது ஜம்முன்னு வெந்துடுத்து. இந்த பாருங்க வெந்துடுச்சு. இப்போ வந்து கடுகு வெடி பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ தேங்காய் துருவல் இல்லாததுனால இந்த பல்லு பல்லாக கீறினது என்கிட்ட இருக்குது. இதை வந்து மிக்சியில் போட்டு நான் ஒரு சுற்றி சுற்றி துருவலாக எடுத்துன்னு வரப்போகிறேன்.
இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நிறைய வேணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு கருவேப்பிலையை போட்டுருக்கேன். இது தாளித்து வரட்டும். அதுக்குள்ளே இந்த மிக்சியில் நம்ம இந்த தேங்காயை துருவல் பண்ணிடுவோம். நல்லா வெடிச்சுடுத்து செவந்துடுத்து உளுத்தம்பருப்பு. இப்போ நம்ம ஸ்டீம் குக் பண்ண பயத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கேரட் இது எல்லாத்தையும் அதில் போட்டு வதக்க போகிறோம். நம்ம ஸ்டீம் குக் பண்ணதுனால இதில் உப்பு, மஞ்சப்பொடி இதெல்லாம் போடலை. அதனால் அதெல்லாம் இப்போ நம்ம போட போகிறோம். மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதுக்கு நம்ம காரப்பொடி போட்டுட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் காரப்பொடி போட போகிறேன். இதுக்கு தேவையான உப்பு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டேஸ்ட்டில் பண்ணுவா. ஒவ்வொருத்தராத்து டேஸ்ட்டு பசங்களுக்கு எப்படின்னா பிடிக்கும் அதுமாரி பண்ணுவா. நான் இந்தமாரி பண்ணியிருக்கேன், நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறோம். சர்க்கரையெல்லாம் ஆப்ஷன் தான், இப்போ வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இப்போ இது நல்லா இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டோம் இல்லையா, இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை கொஞ்சம் வதக்கணும். ஒரே ஒரு கை ஜலம் தெளிச்சுக்கலாம். இது நல்லா இந்தமாரி வதங்கி இந்தமாரி வரட்டும், பார்க்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாசனை போகணும். வதங்கிடுத்து வெந்துடுத்து பச்சை வாசனை போகணும். இப்போ நம்ம கேரட்டு பயத்தம்பருப்பு கறி வதங்கிடுத்து. இப்போ இதில் ஒரு பொட்டு பெருங்காய ஜலம் விடுறோம். பெருங்காய பொடி இருந்ததுன்னா வதக்கும்போது போட்டுருக்கலாம். நான் வந்து முக்கால்வாசி பெருங்காய ஜலம் தான் விடுவேன். நல்லா ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணுறோம். இதோட வேண்டாம், எனக்கு தேங்காயெல்லாம் வேண்டாம் அப்படின்னா இதோட நிறுத்திடலாம். தேங்காய் வேணும், தேங்காய் துருவல் போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன்னா போட்டுருங்க. தேங்காய் துருவலாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுடலாம். என்கிட்ட துருவல் இன்றைக்கி இல்லாதனால நான் பல்லு பல்லாக தான் வச்சுருந்தேன். அது துருவும் போது பல்லாக வந்து கொடுத்து, அதனால் சரின்னு அதை அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைக்கி இப்போ நான் வந்து இந்தமாரி துருவலாகவே போட்டுட்டேன். இந்த பாருங்க, நீங்களும் இதேமாதிரி பண்ணி கொடுங்க. குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். இந்த கறியை வந்து குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.